Hi friends, welcome back to Thiya's media. நான் உங்கள் சகோ கங்கா சீதாராமன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழ் கடவுள்னாலே அவர்தாங்க. அதுமாரி அழகுன்னு சொன்னால் அவர் தான். ஆமாங்க, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், முருகப்பெருமான் தான். ஸோ அப்படிப்பட்ட முருகனுடைய ஒரு குட்டி ஸ்லோகம்னு சொல்லலாம், ஒரு பாட்டுன்னு சொல்லலாம். அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போகுது தியாஸ்ரீ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது முருகன் சொல்றோம். அது எப்படி சொல்லலாம் வாங்க பார்க்கலாம்.
சொல்லலாமா? முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒருக்கை முகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைத்தொழுவேன் நான்.
முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒருகே மகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பிய கை தொடுவேன். ம் நான்
நான் நீங்களா ஒரு வாட்டி சொல்லலாமா?
ஆ
ஸ்டார்ட் முருகனே ஸ்டார்ட்.
முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஒருகே உன் தம்பியே ஈசன் மகனே நின்னுடைய தண்டை கால் எப்பொழுதும் நம்பி கை தொடுவேன்.
நின்னுடை நான்.
நான்.
வெரி குட், சூப்பராக சொன்னீங்க. இன்னும் கொஞ்சம் கூட அழகாக சொல்லலாம், ஓகேவா? இன்னும் ஒரு வாட்டி சொல்லிடலாமா?
ஆ
சத்தமாக சொல்லுங்க பார்ப்போம்.
முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே முருகே உங்க தம்பியே ஈசன் மகனே தண்டை கால் எப்பொழுதும் நம்பியே கை தொடுவேன்.
ஆ, வெரி குட், thank you. இப்போ அதுக்கான மீனிங் ஒரு வாட்டி சொல்லித்தரேன், கேட்டுக்கோங்க.
ஆ
முருகனே செந்தில் முதல்வனே அப்படின்னா முருகப்பெருமானே, செந்தில் ஆண்டவனே அப்படின்னு அர்த்தம், ஓகேவா?
ம் ஆ ஆ ஆ
மாயோன் மருகனே அப்படின்னா
ஆ ஆ
பெருமாளின் மருமகனே அப்படின்னு அர்த்தம்.
ஆ
ம் ஈசன் மகனே அப்படின்னா சிவபெருமானின் மகன் அப்படின்னு அர்த்தம்.
ஆ ஆ
சிவபெருமானோட மகன் தானே முருகன். ஸோ சிவபெருமானின் மகன் அப்படின்னு அர்த்தம், ஓகேவா?
ஆ
ஒரு கை முகன் தம்பியே அப்படின்னா ஆனை முக பெருமானின் தம்பியே.
ம் ம் ஆ
ஏன்னா பிள்ளையாரோட தம்பி தானே முருகன், அதுதான் அங்க சொல்லியிருக்கு, சரியா?
ஆ ம் ம்
நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே அப்படின்னா உன்னுடைய கழலணிந்த காலை நம்பியே கை தொழுவேன் நான், எப்பொழுதும் நான் வந்து வணங்குவேன் அப்படின்னு அர்த்தம், ஓகேவா?
ம் ஆ ஆ சரி.
இன்னும் ஒரு வாட்டி சொல்லிடலாமா?
ம் ஆ
சொல்லிடுங்க, முருகனே சொல்லிடுங்க.
முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஒருகே உன் தம்பியே இந்த அண்டை கால் எப்பொழுதும் நம்பி.
கைதொழுவேன் நான்.
Very good. திரும்ப ஒரு வாட்டி இந்த ஸ்லோகத்தை பார்த்துடலாங்க.
ஆ ஆ
முருகனே செந்தில், நீ ஊன் சொல்லாதீங்க. முருகனே செந்தில் முதல்வனே
முருகனே நீனும் செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே
மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒருக்கை முகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும்
முருகன் தம்பியே நின்னுடைய தன் தண்டக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான்.
நம்பியே நான். ஓகே, thank you சொல்லுங்க எல்லாருக்கும்.
Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் சொல்லி பாருங்க. பாய்.
ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் கொடுங்க. சப்ஸ்கிரைப் கொடுக்கறதோட இல்லாமல் பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. Okay friends, bye, thank you.